வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சிகளா. நாம் இப்போ பார்க்க போகிற கதை விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சேர்ந்த தலைமை ஆசிரியர் மா முருகேசன் அவர்கள் எழுதிய குட்டி யானை எங்கே, இந்த கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அதோட அடிவாரத்தில் ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டில் யானைகள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. அதில் ஒரு குட்டி யானை, உங்களை மாதிரி சேட்டையோ சேட்டை, சரியான சேட்டை, திடீர் திடீர்னு காணாமல் போயிடும். இனிமே இதை தனியாக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யானைகளில் சில யானைகள் வந்து அதை கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி யானை சாதாரணமான ஆளா? உங்களை மாதிரி சரியான கில்லாடி, யாருக்கும் தெரியாமல் தப்பிச்சு போயிடும். விளையாடுற ஆர்வத்தில் சாப்பிடக்கூட வராது, அது கூட மறந்துடும். காய்ச்சி மூச்சுன்னு அம்மா யானை கத்துவாங்க. ஆனாலும் குட்டி யானைக்கு பயமே கிடையாது. தினமும் குட்டி யானையை தேடுறதே அவங்க அம்மாவோட வேலையாக போச்சு. அன்னைக்கு அப்படிதான் குட்டி யானை எங்கேயோ ஓடி போயிடுச்சு. வழியில் வண்ணத்து பூச்சிகள்லாம் பறந்துட்டு இருக்காங்க, சொயிங் சொயிங் சொயிங்னு. அதை பார்த்த உடனே இந்த குட்டி யானைக்கு ஆசை, நம்மளும் இதே மாதிரி பறந்தால் எப்படி இருக்கும். தானும் பறக்கிற மாதிரி என்ன செஞ்சிச்சு, அந்த பற அந்த பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து பறந்து இப்படி உடம்ப அசைச்சு அசைச்சு பார்த்துச்சு. அங்கே எங்கும் போச்சு. அம்மா யானை தேடி வந்துட்டாங்க. அம்மாவை பார்த்த உடனே குட்டி யானை என்ன செஞ்சு தெரியுமா? திடு திடு திடுன்னு ஓடிடுச்சு. வீட்டுக்கு வந்துச்சு. அம்மா யானை திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. குட்டி யானை அழுதுகிட்டே சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு நல்ல பிள்ளை மாதிரி படுத்து தூங்கிடுச்சு. ரெண்டு நாள் போச்சு. திரும்பவும் குட்டி யானையை காணாம். எங்கே போச்சோ தெரியல. குட்டி யானை தனியாக விளையாட போயிடுச்சு. அங்கே வந்து ஒரு அணில் கூட்டத்தை பார்த்துச்சு. பஞ்சு மாதிரி அதை நீளமான வால் இருக்கு இல்லையா, அதை பார்த்த உடனே அதுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு. சாம்பல் நிறத்தில் அழகழகா அணில்கள் இருக்குது. அணிலெல்லாம் துள்ளி துள்ளி விளையாடுறாங்க. அதை பார்த்த உடனே குட்டி யானையும் அணிலை மாதிரி துள்ளிச்சு. அணில்களும் திரும்பி பார்த்தாங்க. குட்டி யானைக்கு ஒரே கொண்டாட்டம். அணில் யானையை பார்த்து சிரிக்க, யானை அணிலை பார்த்து சிரிக்க, ஒரே சந்தோஷம். அங்கே இங்கேன்னு தேடி அம்மா யானை வந்துருச்சு. கோவத்தில் அம்மா யானைக்கு பயங்கர சத்தம், கத்து கத்துன்னு கத்துறாங்க. தனியாக வர்றது தப்பு, எத்தனை தடவை சொல்கிறது அப்படின்னு சத்தம் போட்டாங்க. குட்டி யானை முகத்தை பார்க்கணுமே, உங்களை மாதிரி பாவமாக வச்சுக்கிருச்சு. அம்மாவோட சேர்ந்து வீட்டுக்கு அமைதியாக வந்துருச்சு. ஒரு வாரம் போச்சு. யானை கூட்டம் உணவு தேடி அங்கே இங்கேயும் போயிட்டுருக்காங்க. குட்டி யானை கூட வருதா அப்படின்னு அம்மா யானை திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. கூட வந்த யானையும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன வளைவு வந்துச்சு. திரும்பி பார்த்தா குட்டி யானையை காணாம். குட்டி யானை கூட்டத்தை விட்டு விலகி போயிடுச்சு. அங்கே பெரிய பெரிய மரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு தப்பிச்சு போச்சு. காட்டுக்குள்ளே வேற பாதைக்கு போயிடுச்சு. அங்கே நிறைய குரங்குகள் இருந்துச்சு. அந்த குரங்குகள்லாம் மரத்துக்கு மரம் தாவி தாவி விளாண்டாங்க, அட்டகாசம் செய்கிறாங்க. அதை பார்த்த உடனே இந்த குட்டி யானைக்கு நம்மளும் அது மாதிரி தவ்வணும்னு ஆசை.
ஆனால் பாவம், எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதனால் மரத்துக்கு மரம் தாவ முடியவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சுன்னா ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு காட்டுக்குள்ளே நடந்துச்சு. காட்டோட எல்லையை தாண்டி போயிடுச்சு. அங்கே பெரிய காட்டாறு, கரை ஓரத்தில் மணல் புரண்டு புரண்டு ஓடி வருது. ஓடி ஓடி விளையாடுது. குட்டி யானை மெதுவாக ஆற்றுக்குள்ளே இறங்கிருச்சு. தண்ணீர் சல சல சலன்னு வருது. சந்தோஷமாக குளிச்சிச்சு. தும்பிக்கையில் தண்ணீரை எடுத்து உறிஞ்சி எடுத்து பீச்சி அடிச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா குட்டி யானையோட கால் அந்த மண்ணுக்குள்ளே மாட்டிக்கிருச்சு. ஆற்றுல பெரிய வெள்ளம். ஐயோ என் காலு என் காலுன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிச்சு. ஐயோ அம்மா சொல்ல கேட்காம வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிச்சு. குட்டி யானை சத்தமாக பிளிரிச்சு. பிளிரும் சத்தம் எங்கேயும் காடு முழுக்க கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்ட உடனே அம்மா யானை குடு குடு குடுன்னு ஓடி வந்துச்சு. அம்மா யானை ஓடி வந்து குட்டி யானையை காப்பாத்துச்சு. கூடவே மற்ற யானைகளும் வந்துட்டாங்க. சொல் பேச்சு கேட்டா தானே, தனியாக போகாதன்னு எத்தனை தடவை சொல்கிறேன் அப்படின்னு அம்மா கோவப்பட்டாங்க. குட்டி யானை இனிமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. தும்பிக்கையால் அம்மா யானை தடவி கொடுத்தாங்க. குட்டி யானைக்கு இப்போ தான் பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. திருப்பியும் ஜிங் ஜிங்னு தலையை ஆட்டி ஆட்டி நடந்துச்சு. எல்லா யானைகளும் சேர்ந்து அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில் என்ன ஆச்சு தெரியுமா? குட்டி யானையை திரும்பவும் காணோம். குட்டி யானை எங்கே போயிருக்கோம்? நம்மளும் போய் தேடுவோமா? கதை நல்லா இருந்துச்சா குட்டீஸ்? நன்றி பட்டாம்பூச்சிகளா.